ஜீசஸ். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற அன்பின் தகப்பனே, இந்த காலை வேளையில் கர்த்தாவே உமது வார்த்தையை நாங்கள் கேட்கும்படியாக தகப்பனே, நீங்கள் கடைசி அந்த ஏழு வார்த்தை பேசும் பொழுது எதை குறித்து நீர் பேசுகிறீர், எதற்காக நீர் இந்த நாளை நியமித்திருக்கிறீர் என்பதை கர்த்தர் எங்களை கொண்டு வெளிப்படுத்தும்படியாக எங்களை தெரிந்தெடுத்ததற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரே, எங்களை மறைச்சு நீங்கள் வெளிப்படுங்க. வார்த்தைக்கு விரோதமாக போராடுகிற எல்லா எதிர்வல்லமைகளையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே கட்டி எங்கள் பாதத்தின் கீழாக்கி ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் அதனுடைய முப்பத்தி நான்காம் வசனம்.
அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது.
போதும். பிதாவே இவர்களுக்கு மன்னியும். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட அந்த கடைசி அந்த நேரத்தில் அவர் முதலாவது சொல்கிற வார்த்தை, பிதாவே இவர்களை மன்னியும், பிதாவே இவர்களை மன்னியும் என்று அவர் சொல்லுகிற இந்த இடத்துல நம்ம பார்க்க முடிகிறது. பாருங்க, ஒரு குரு அப்படின்னு சொல்றவங்க, ஒரு தலைவர் அப்படின்றவங்க எப்படி இருப்பாங்கன்னா, என்னைய ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க, என்னை போல இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அநேகர் அப்படி செய்வது கிடையாது. ஆனால் இயேசு கிறிஸ்து பாருங்க, என்னை பின்பற்றுங்க சொன்னவர் அவர் எப்படி பின்பற்ற வேண்டும் என்பதை அவர் வெளிப்படுத்தி காட்டின தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த சிலுவையில் அந்த கடைசி நேரத்தில் கூட பாருங்களேன், மன்னியுங்கள் என்று அவர் சொல்கிறார். லூக்கா ஆறாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தெட்டாம் வசனத்து பின்பகுதியை நீங்கள் வாசிச்சு பாருங்களேன். டைம் இல்லை, சில இதை நானே சொல்லிடுறேன். லூக்கா ஆறு ஆறாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசன பின்பகுதி, உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். ஹல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த பன்னெண்டு சீசர்களோடும் கூட அங்கே கூடியிருந்த திரள் ஜன கூட்டத்திற்கு அவர் உபதேசம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது, அவர் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது அவர் பேசுகிறார், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். ஹல்லேலூயா. நிந்திக்கிறவர்கள், திட்டுறவங்க, அவமானப்படுத்துறவங்க, உங்களுக்காக என்ன பண்ணுமா? ஜெபம் பண்ணுங்கள் என்று அவர் இங்கே கற்றுக் கொடுக்கிறார். அந்த கற்றுக் கொடுத்த காரியத்தை தான் சிலுவையில் இயேசு கிறிஸ்து இந்த இடத்தில் அவர் சொல்கிறார், இப்பிதாவே இவர்களை மன்னியும் என்று. ஹல்லேலூயா. அவர் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதை சொல்கிறார்? இவர் மேலே காரி உமிழ்ந்தவர்கள், சாட்டையினால் அடித்தவர்கள், பிதா இவர் தேவனுடைய பிள்ளையா இருந்தால் இறங்கி வரட்டும் சொன்ன அந்த நபர்கள், ஒரு வஸ்திரத்தை அதை பங்கு போட்ட அந்த நபர்கள், அங்கே கூடியிருந்த ஜனங்கள், அந்த போர் சேவகர்கள், இவர்களை எல்லாம் பார்த்து தான் அவர் சொல்கிறார், பிதாவே இவர்களை மன்னியுங்கள். இவங்க எல்லாம் அவ்வளவு அவமானப்படுத்தினாங்க ஆண்டவரை, அவ்வளவு வார்த்தை பேசினாங்க. அப்படி இருந்த ஆண்டவர் சொல்கிறார், பிதாவே இவர்களை மன்னியும் என்று. இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுக்கிறார், என்னை பின்பற்றுகிறவர் என்னை போல நடப்பான் என்று. நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கையில நாம் இயேசுவை போல இருக்க வேண்டும் என்பதற்காகவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசுதான் நம்முடைய மாதிரி. நாம் பார்க்க வேண்டியது இயேசு கிறிஸ்துவை மாத்திரம்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப அவர் எப்படி செய்தாரோ, அவர் எப்படி நடந்தாரோ அப்படித்தான் நம்ம இருக்க வேண்டும் என்று அழகாக தேவன் கற்றுக் கொடுத்து நம்மை நடத்துகிற ஒரு நல்ல தகப்பனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப நம்ம என்ன பண்றோம்? நம்மளுடைய காரியங்கள்ல நம்ம மன்னிக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் இந்த நாளில் நம்மளோடு பேசுகிறார். எப்படின்னா, நம்மளை அவமானப்படுத்துறவங்க, நம்மளை அந்த காரியங்கள் எல்லாமே டைம் இல்லை, அதனால ஷார்ட்டாக போயிடுறேன். அதனால நம்மளும் என்ன பண்ணணுமா, மன்னிக்கிறவர்களாக நம்ம இருக்க வேண்டும் என்று கர்த்தர் முதலாவது இந்த வார்த்தையை பேசுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படி மன்னிக்க வேண்டுமா? இயேசுவின் நாமத்தில் மன்னிக்க வேண்டும். ஹல்லேலூயா. பிதாவேன்பது இயேசு கிறிஸ்து சொன்னாங்க, நமக்கு மாதிரி இயேசு கிறிஸ்து, அவர் மூலமாக தான் நம்ம பிதாவிட போக முடியும். அப்போ நம்ம மன்னிப்பு கேட்க முடியும். முதலாவது நம்ம மன்னிக்கணும், ரெண்டாவது அவர்களுக்காக மன்னிக்க முடியும் நம்ம ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா, இயேசுவின் நாமத்தினாலே. இன்னொன்று பாருங்க, இயேசு கிறிஸ்துடைய காரியங்கள் அனைத்துமே பழைய ஏற்பாட்டு காலத்துல முன்னறிவிக்கப்பட்டவை. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துடைய காரியங்கள் அனைத்துமே அவர் பிறந்ததிலிருந்து அவர் சிலுவையில் அறையப்படுகிற காரியங்கள் எல்லாமே பழைய ஏற்பாட்டில் முன் அறிவிக்கப்பட்ட காரியங்கள். அது அத்தனையும் அப்படியே நிறைவேறி கொண்டே வந்தது. அவருடைய வாழ்க்கையை நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, வேதத்தை தியானிக்கும் பொழுது தீர்க்கதரிசிகள் என்னென்ன சொன்னாங்களோ அது எல்லாம் அப்படியே இங்கே நிறைவேறிக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதுக்கு லூக்கா நான்காம் அதிகாரம் அதனுடைய பதினேழாம் வசனம் முதல் இருபத்தோரு வசனம் வாசிக்க வேணாம். லூக்கா நான்காம் அதிகாரம் பதினேழு முதல் இருபத்தி ஒரு வசனங்களில் நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து அந்த தேவாலயத்தில் அவர் பிரசங்கிக்கும் பொழுது அந்த ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்தை எடுத்து வைத்து அவர் வாசி வாசிக்கும் பொழுது இந்த வார்த்தைகள் நிறைவேற்றி நிறைவேறிற்று அப்படின்னு அவர் சொல்கிறதை அங்கே பார்க்க முடியும். இப்போ நீங்கள் வாசிங்க. அதே போல் வேத வாக்கியங்கள் நிறைவேறும்படியாக அந்த இடத்துல அவர் செய்கிற ஜெபத்தையும் குறித்து முன்னமே அறிவிக்கப்பட்டதாக இருக்கிறது. இப்போ வாசிக்கலாம். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் அவருடைய பன்னெண்டாம் வசனம்.
அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டதின் நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன்.
ம் ம் ஹல்லேலூயா, ஏசாயா தீர்க்கதரிசி இயேசு கிறிஸ்துடைய அந்த மரணத்தின் அந்த காரியத்தை குறித்து இந்த இடத்துல அழகாக அவர் சொல்கிறார். தேவனுடைய வார்த்தை பாருங்க. அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி, அவர் அந்த சாக போகிற அந்த கடைசி நேரம், அந்த கடைசி நேரம் அக்கிரமக்காரர் ஒருவராக எண்ணப்பட்டு ரெண்டு பக்கமும் ரெண்டு கள்ளர்கள் நடுவில் இயேசு கிறிஸ்து பார்க்குற எல்லாரும் இவரோட சேர்ந்து இவரும் ஏன் அந்த திருடன் அப்படின்னு நினைக்கும்படியாக சொல்லுது அங்கே நிறைவேறப்பட்டது. அதே போல அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம். ஹல்லேலூயா. அந்த அக்கிரமக்காரர்கள் என்னை இப்படி வந்து இப்படி எடுத்து போட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க சொல்லி ஆண்டவர் அந்த இடத்துல யாரும் எதுவும் சொல்லாமல், இது பிதாவின் சித்தம், இதை நான் நிறைவேற்ற வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு எந்த ஒரு மனிதனையும் அவர் எதுவும் சொல்லாமல், அடித்தவனை, அவமானப்படுத்தினவனை, பேசினவனை எதுவுமே அவங்கள பதில் எதுவும் அவங்கள சொல்லாமல் அவர் என்ன சொல்றாரா, இந்த தீர்க்கதரிசி சொன்னதுபடியே அவர்களுக்காக அவர் வேண்டிக் கொண்ட தேவனாக அவர் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, யோபுடைய அந்த அருமையான அந்த காரியத்தை நம்ம பார்க்க முடியும். யோபு பக்தனை குறித்து யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் ஆண்டவர் அந்த நடுப்பகுதியில் இருக்கும் சொல்கிறார் பாருங்க, என் தாசனாகிய யோபும் உங்களுக்காக வேண்டுதல் செய்வான். ஹல்லேலூயா. பிதாவாகிய தேவன் சொல்றாரு பாருங்க, பழைய ஏற்பாட்டு காலத்துல, என் தாசனாகிய யோபும் உங்களுக்காக வேண்டுதல் செய்வான் என்று. ஹல்லேலூயா. அப்ப யாருக்காக வேண்டுதல் செய்வான்? இந்த யோபு புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம் முதல் பதிமூணாம் வசனம் வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா, அந்த நண்பர்கள் யாரு, அவங்க எங்கேருந்து வந்தாங்க, இதெல்லாமே அவருக்கு நம்ம தெரிந்த காரியங்கள் தான். ஹல்லேலூயா. அப்போ அவர்களுக்காக வேண்டுதல் செய்வார்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நடந்த எல்லா நிகழ்ச்சிகளும் நீங்கள் அறிந்தவைகளே. யோபு புஸ்தகத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் நல்லா அழகாக இருக்கும். அவங்க இரவும் பகலும் ஏழு நாள் அவரோட தரையில் உட்காந்துருப்பாங்களாம். இவருடைய துக்கம் மகா பெரிய துக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்பர்கள் வந்து, நல்ல நண்பர்கள்ல ஆரம்பம் அப்படி தான் இருக்கும். ஹல்லேலூயா. நம்முடைய நிலைமையை பார்த்து, நம்முடைய இருக்கிற சூழ்நிலையை பார்த்து அப்படியே வந்து அப்படியே ஆற்றி தேற்றுற மாதிரி பேசுகிற ஜனக்கூட்டங்கள், உறவினர்கள், நண்பர்கள் இப்பயும் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், அப்படி வந்து உங்களை ஆற்றி தேற்றி பேசுகிற மாதிரி உங்களை வந்து மனசு கஷ்டப்படுத்திட்டு போனாலும் நான் மன்னிச்சது போல் நீங்களும் மன்னிங்கன்னு சொல்லி. ஹல்லேலூயா. அப்போ பாருங்க, ஏழு நாள் அவரோட அப்படியே ஒன்றும் பேசாமல் அமைதியாக அப்படியே உட்காந்துருக்குறாங்களாம். அவ்வளவு துக்கம், அவ்வளவு நேசிச்சிருக்கிறாங்க அவர் நண்பரை யோபுவை அவ்வளவு நேசிச்சிருக்கிறாங்க பாருங்க. அப்படி இருக்கும்போது அதுக்கு அடுத்த வசனம் நீங்கள் பார்க்கும்பொழுது யோபு பேச ஆரம்பிப்பார். இப்படிலாம் வரிசையாக போகும். அப்போ என்ன பண்ணுறாங்க, வரிசையாக அவங்க நண்பர்கள்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் இவருடைய குற்ற இவரை குற்றப்படுத்தும்படியாக காரியங்கள் எல்லாம் அவர் வரிசையாக அவர் நண்பர்கள் எல்லாம் சொல்கிறாங்க. நீ இப்படி இருந்திருக்கலாம், நீ அப்படி பண்ணிருக்கலாம், ஒருவேளை அதனால இப்படி வந்திருக்கலாம், அப்படி அதெல்லாம் நம்ம அறிந்த காரியங்கள் தான். அப்படியெல்லாம் குற்றப்படுத்தின அந்த நண்பர்கள் அது அழகா யோபு முப்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் அவர் ஒரு வார்த்தை அழகா சொல்லுவா பாருங்க, நான் அவர்களுக்கு பாட்டும் பழமொழியும் ஆனேன். ஹல்லேலூயா. அவங்களுக்கு பாட்டும் பழமொழியுமா பாருங்க. நிறைய பேர் அப்படியே ஒரு இதை சொல்லுவாங்களே, ஒரு பழமொழியை சொல்லி அப்படி அந்த நம்ம இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சொல்லுவாங்களே, உப்பு தின்னவன் தண்ணி கொடுப்பேன், நீ பாஸ்ட் அடிக்கடி இதை சொல்லுவாங்க, அது டக்குன்னு ஞாபகம் வருது. அந்த மாதிரி ஒரு குற்றத்தை அப்படி சொல்லி அப்படி அது பண்ணுவாங்க. பாட்டும் பழமொழி பாட்டெல்லாம் கூட பாடியிருப்பாங்க போல இருக்கு. அப்படி இருக்குன்னு. ஆனால் அப்படி இருந்த யோபு பாருங்க, அவர்களை மன்னிக்கும்படியாக அவன் ஜெபித்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவன் ஜெபிப்பான் என்று தேவன் அறிந்திருக்கிறார் பாருங்க. யோபு நாற்பத்தி ரெண்டு அதிகாரம் பத்தாம் வசனம் பாருங்களேன், அதை மட்டும் வாசிங்க
யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார்.
போதும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நாளில் கூட தேவன் அழகாக நமக்கு சொல்லுகிறார், அவனுடைய சிறையிருப்பு மாறிடுச்சான். எப்ப? அவனை நிந்தித்தவர்களை, அவனை அவமானப்படுத்தினவர்களை, அவனை குற்றப்படுத்தினவர்களை, அந்த மனிதர்களுக்காக, அந்த நபர்களுக்காக அவன் பிதாவிடம் வேண்டும் பொழுது அவனுடைய சிறையிருப்பு மாற்றப்பட்டு இருக்கிறது. இந்த நாளில் கூட தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற சிறையிருப்பு மாற வேண்டும் என்றால் நீங்கள் இன்னும் யாரார மன்னிக்காம கடின இருதயத்தோடு இருக்கிறீங்களோ, இன்னும் யாரார நான் வந்து நேசிக்க மாட்டேன்னு வெறுத்து இருக்கிறீங்களோ, இன்னும் யார் யார் மேலே இன்னும் நான் பகை வைத்திருப்பேன், விரோதம் வைத்திருப்பேன் சொல்லி வைராக்கியம் கொண்டு இருக்கிறீங்களோ, அதையெல்லாம் விட்டு விட்டு இயேசு மன்னித்தது போல நீங்களும் மன்னித்தீர்கள் என்றால் உங்களுடைய சிறையிருப்பு மாறும் என்று கர்த்தர் இந்த நாளில் பேசுகிறார். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்துவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோசேப்புடைய காரியங்களை நாம் அறிந்ததே. ஹல்லேலூயா. யோசேப்பை நம்ம தெரியும். ஆதியாகமம் ஐம்பது அந்த கடைசி அதிகாரத்தில் பதினஞ்சு முதல் இருபத்தோரு வசனத்தில் பார்த்தீங்கன்னா அவர் மன்னித்து ஏற்றுக்கொண்டதை பார்க்க முடியும்.
ஆமென்.
யாக்கோபு இறந்து போனோன்னா ஒரு சகோதர சகோதரர்கள் எல்லாமே என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்குள்ளே பேடி பேசி அப்பா இறந்து போயிட்டாங்க, இனி அவன் நம்மளை ஏதாவது பண்ணிடுவான், நம்ம பண்ண காரியத்தை நினச்சி, ஏன்னா அவன் தான் தூக்கி குழியில் போட்டாங்க, விற்று போட்டாங்க, இது எல்லாமே தெரிந்த காரியங்கள் தான். அந்த இது உங்கள் இருதயத்துக்குள்ளே இருக்குது பாருங்க. அதனால அவங்க என்ன சொல்கிறாங்க, கூடி பேசி ஒரு அதிகாரிட்ட கூப்பிட்டு இப்படி சொல்கிறாங்க, அப்பா சாப்பிட போகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் செய்யக்கூடாது, அவனை பார்த்துக்கணும், அவனை மன்னிச்சுக்கணும்லாம் சொல்லியிருக்காருப்பா, மன்னித்துக்கணும்னு அழகாக அந்த வசனம் வரும், சொல்லியிருக்காருப்பா, அதனால நீ இப்படி இருக்கணும்னு சொல்லி அதை சொல்லி அனுப்புகிறாங்க. அதை கேட்டவன் அவர் அப்படியே அழுவாராம் பாருங்க. அப்போனா நீங்க மன்னித்தது அந்த நபருக்கே தெரியல பாருங்களேன். ஹல்லேலூயா. அழகா வசனம் போட்டிருக்கோம். யோசேப்பு அதை கேட்டவன அழுதான். அப்ப நம்ம மன்னித்தது அவர்களுக்கு தெரியும்னா எப்படி அவங்க இந்த மாதிரி அவங்கள்ட்ட சொல்லி அவங்கள்ட்ட சொல்லி பழைய கதையை அதை நம்ம அது வந்து அப்படி சொன்னாங்க, அது செய்யாம டைரக்டா வந்து அவங்களே சொல்லணும், நான் இவ்வளவு பாவம் பண்ணேன், இவ்வளவு தப்பு பண்ணேன், இவ்வளவு துரோகம் பண்ணேன், என்னை மன்னிச்சிட்டீங்களே, உண்மையிலே இயேசு உங்களோட இருக்கிறாங்க, இயேசுவோட பிள்ளை தாங்க நீங்க நம்மளுக்கு சொல்லும்படியாக நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, நம்ம என்ன பண்ணுவோம், பக்கத்துல பார்த்து இப்போ சொல்லுங்க, மன்னிங்க, அவர்களுக்காக ஜெபிங்க. மறுபடியும் சொல்லுங்க, மன்னிங்க, அவர்களுக்காக ஜெபிங்க. அந்த அவர்கள் யார் என்று அவர்களுக்கே தெரியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, தன் சொ சந்த இன்னொன்று பாருங்க, இந்த நாட்கள்ல நடைமுறை நாட்கள்ல பாருங்க, எத்தனையோ காரியங்கள் மன்னிக்காம இருக்கிறதுனால எவ்வளவு பிரச்சனைகள் பாருங்களேன். ஒரு சொத்துக்காக, ஒரு தோப்புக்காக, ஒரு வீட்டுக்காக, ஒரு கம்பெனிக்காக, இடத்துக்காக, வயலுக்காக விட்டு கொடுக்க முடியல, மன்னிக்க முடியல. சொந்த சகோதரன், சொந்த சகோதரி, பெற்ற தாய் மேல கேஸ் போடுறாங்க, வழக்கு போடுறாங்க. இவங்க அவங்க மேல, அவங்க இவங்க மேல வழக்கு போட்டு கோர்ட்டுக்கு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு அலைந்து கொண்டு இருக்கிறாங்க.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, தன்னுடைய கூட பிறந்த நபர் தானே, தன்னுடைய சகோதர சகோதரி தானே, நம்ம பெற்றவங்க தானே, நம்மகிட்ட மொத்தமாக அவன் வாங்கிட்டான். நமக்கு தெரியும் நூற்றுக்கு நூறு அவங்க பொய்யா சொல்லி தான் என்னை என்கிட்ட இருந்து அவங்க அபகரிக்கிறாங்கன்னு நூற்றுக்கு நூறு நமக்கு நல்லா தெரியும். ஆனாலும் தேவன் இந்த நாளில் சொல்கிறார், நீ விட்டு கொடு, நீ மன்னி, அவர்களுக்காக ஜெபி என்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் மன்னித்து அதை நீங்கள் விட்டு கொடுக்கும் பொழுது கர்த்தர் இரட்டத்தனையாய் ஆசீர்வதித்து அவர்கள் கண்களுக்கு முன்பாக உங்களை மேன்மைப்படுத்த அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறேன் என்று கர்த்தர் பேசுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த கடின இருதயம் மாற வேண்டும், இயேசுவை போல மாற வேண்டும் என்பதற்காக தான் இயேசு சிலுவையிலே அறையப்பட்டார். மன்னியுங்கள், அவர்களுக்காக ஜெபியுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, அந்த ராஜா வருகிறார் ஓசன்னான்னு சொல்லி ஆடிப்பான்னு அவ்வளவு கூட்டம். நம்ம டேவிட் பாஸ்டர் போன செய்தி கொடுக்கும்போது பார்த்துங்களேன், ஒரு நல்ல ஒரு ஆச்சரியமான காரியத்தை நீங்கள் நிதானிச்சு பார்க்க முடியும். அவ்வளவு திரளான கூட்டம், அம்புட்டு பேர் என்ன நினச்சி வந்தாங்க? அப்போ இருந்த ரோம பேரசுடைய அந்த நெருக்கங்கள், அவ்வளவு பிரச்சனைகள், ஜனங்களுக்கு நிம்மதியாக இருக்க முடியல, யூத ஜனத்துக்கு அவ்வளவு ப்ராப்ளங்கள், அதுலேருந்து நம்ம ரசிச்சுருவாரு. அவனை அடிச்சு தூக்கி போட்டு இவர் போய் மேலே உட்காந்துருவாரு. பார்வை ஃபுல்லாக உலகத்து மேலே, பார்வை ஃபுல்லாக இங்கே இருக்கிற காரியங்க மேலே, இங்கே இருக்கிற தன்னுடைய காரியத்துக்காக வீடு வாசல் நிலம் இதையே பார்த்து பார்த்து. ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, கீழானவைகள் அல்ல மேலானவைகளை நோக்கி பாருங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, அந்த ஒரு நல்ல இருதயம் நமக்கு இருக்க வேண்டும். மன்னிக்கின்ற இருதயம் இருந்துச்சுன்னா யாரும் இன்னைக்கு சொத்துக்கு சண்டை போட்டுக்கிட்டு போய் கோர்ட்டில் நிற்க மாட்டாங்க. அதுக்காக போய் ஆண்டவர்கிட்ட முழங்காப்பட்டு எனக்கு நீ கொடுத்தே ஆகணும், நீ மன்னின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரே. ஹல்லேலூயா. மன்னின்னு சொல்லியிருக்கும் பொழுது அவர்கிட்ட போய் இல்லை எனக்கு ஒரு எனக்கு அவர்கிட்டே சொல்றது நூற்றுக்கு நூறு எனக்கு வர வேண்டியதுன்னு உங்களுக்கு தெரியும், அப்படி இருந்து என்னை ஏமாத்துறாங்க ஆண்டவர், எனக்கு கொடுங்க ஆண்டவர். நோ, மன்னிங்கள் ஆண்டவர் நீங்க சொல்கிறார். நீங்க மன்னிச்சு பாருங்க, நீங்க இழந்து போனதுக்கு பதிலாக அவர் ரெட்டத்தனையா கொடுத்து நடத்த வல்லமுள்ள தேவனாவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பேதுருவை பாருங்களேன், மூன்றாம் அதிகாரத்தில், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல பாருங்க, வாசிக்க வேணாம், டைம் ஆகிட்டே இருக்கு. ஹல்லேலூயா. பாருங்க, அந்த இடத்துல, அந்த எருசலேமில் இயேசு கிறிஸ்துவை அவமானப்படுத்தி சிலுவையில் அறைய கொண்டு போனப்ப அதே இடத்துல அதே கூட்டத்துக்குள்ளே போய் அந்த இடத்துல ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும்படியாக ஸ்தேவா இவர் யோவானும் பேதுருவும் போய் அந்த அந்த காரியம் நீங்கள் அந்த அதிகாரத்தை பார்க்கும்போது தெரியும், ஒரு சுகத்தை உண்டாக்குவாங்க. அதனால அவருக்கு ப்ராப்ளம் வரும். அப்போ போய் பேசுகிறாங்க. அப்போ பாருங்கள், எடுக்கும்போது நான் முடிச்சிட்டேன் பாஸ்டர். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலையும் பாருங்களேன், அவர் என்னுடைய குருவை என்னுடைய தலைவரை அடித்து அவமானப்படுத்த இந்த ஜனங்கள் மத்தியில் நான் போய் எப்படி நான் இயேசுவை பற்றி பேசுவேன், அந்த பகுதிக்கு நான் போக மாட்டேன் சொல்லாதீங்க. ஹல்லேலூயா. அவர் மன்னிச்சதுனால தான் அதே இடத்துல போய் நின்று ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துகிறார். அங்கே இருக்கிற ஜனங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறார் என்று பார்க்க முடியும். கடகடன்னு பேசிட்டு நான் ஓடிடுறேன். ஹல்லேலூயா. மத்தேயு சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி நாலு முதல் முப்பத்தி நாலு வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் பதினாலாயிரம் தாளந்து கடன்பட்டவருடைய நிலைமை அங்கே வாசிக்க முடியும். இப்போ நீங்கள் அதை அது வீட்டில் போய் பார்த்துக்குங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அப்புறம் மன்னிக்கப்பட்ட அவன் பாருங்களேன், இன்னொருத்தனுக்கு என்ன பண்ணுறான்னா கழுத்தை துண்டை போட்டு நெருக்கிறானா, அழகாக எழுதிருக்கும் நெருக்கிறானா, அதை நீ எனக்கு கொடுத்தே ஆகணும்னு கட்டாயப்படுத்துறானா. யாரு? இந்த மன்னிக்கப்பட்டவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, இந்த ரட்சிக்கப்பட்டவன், இரக்கத்தை பெற்றவன், ஆண்டவரிலிருந்து மன்னிப்பை பெற்று நித்திய ஜீவனை பெற்றவன் எப்படி இருக்கிறானா, அடுத்தவன் கொடுக்கிற இந்த கொஞ்சம் ரூபாய்க்கு கழுத்து துண்டை போட்டு இழுத்து அவன் பண்றானா. ஹல்லேலூயா. அதை நீங்க பார்த்துங்க. ஆனால் நீங்க மன்னிக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். லூக்கா சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழுல நாற்பத்தொன்பது வசனம் நீங்க பார்க்கும் பொழுது கிறிஸ்துவோடு நாம் கட்டப்பட வேண்டும், அப்படிதான் இருக்கணும் என்று ஆண்டவர் சொல்கிறார். அந்த வசனம் பாருங்களேன், வாசிக்கிறது இந்த முதல் இதை மட்டும் வாசிருங்களேன், இந்த நாற்பத்தி ஏழு மட்டும். பிரைஸ்.
லூக்கா ஆறு.
லூக்கா ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழு, அதை மட்டும் வாசிங்களேன். ஆ
ஒப்பா இருக்கிறேன் என்று.
ஓகே, போதும். ஸ்தோத்திரம். என்னிடத்தில் வந்து என் வார்த்தைகளை கேட்டு அவைகளின்படி செய்கிறவன் அப்படின்னு அழகா போட்டிருக்கோம். அப்ப நம்ம செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து என்ன செய்தாரோ அதை நம்ம செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். கடைசியாக யாக்கோபு நிருபம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு வசனத்திற்கு பார்க்கும் பொழுது சத்திய வசனத்துக்கு நாம் செவி சாய்க்க வேண்டும் என்று அழகாக யாக்கோபு சொல்லி இருக்கிறார். அதே போல நாம் மன்னிப்போம், மன்னிக்கும்படியாக நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் எழுந்திருப்போம். ஒரு பாடலில் ஒரு வரியை மட்டும் பாடிட்டு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
Thank you, Jesus.
Thank you Jesus. Hallelujah.
Hallelujah.
மன்னிக்கிறதுக்கு முதலாவது அந்த இருதயம் நமக்கு வேணும். கர்த்தர் இந்த நாளிலே அந்த இருதயத்தை கொடுப்பாராக. ஹல்லேலூயா. துன்பங்கள் தந்தோரை மன்னிக்கிறேன், துரோகங்கள் செய்தோரை மன்னிக்கிறேன். உணர்ந்து சொல்லுவோம், துன்பங்கள் தந்தோரை மன்னிக்கிறேன், துரோகங்கள் செய்தோரை மன்னிக்கிறேன், சபித்தோரை நேசிக்கிறேன், சத்துருவை நேசிக்கிறேன், சபித்தோரை நேசிக்கிறேன், சத்துருவை நேசிக்கிறேன். மன்னியுங்கள் என்று சொன்னவரே மன்னிக்கும் இதயம் தாரும். மன்னியுங்கள் என்று சொன்னவரே மன்னிக்கும் இதயம் தாரும், மன்னிக்கும் இதயம் தாரும், மன்னிக்கும் இதயம் தாரும்.
அன்புள்ள ஆண்டவரே, இரக்கம் நிறைந்த தகப்பனே, ஒரு மன்னிக்கிற இருதயத்தை எங்களுக்கு தந்து நாங்கள் பிறரை மன்னிக்க எங்களுக்கு நீர் உதவி செய்யும். மன்னிப்பை பெற்றிருக்கிறோம் என்பதற்கு உறுதியே நாங்கள் பிறரை மன்னிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆகவே இந்த முதல் வார்த்தையின் அடிப்படையிலே எங்களுடைய சுபாவம் மாறட்டும், எங்களுடைய குணம் மாறட்டும். எங்கள் சபையுடைய கரத்தில் கொடுக்கிறோம் அப்பா. எங்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லாரையும் நாங்கள் மன்னிக்க கர்த்தர் எங்களுக்கு மன்னிக்கிற இதயத்தை கொடுத்து எங்களை சுத்திகரிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அப்படி அமர்ந்து கொள்ளு.